புதிய நன்னாளை 24 மணி நேரங்களோடு தொடங்கியிருக்கிறோம். பகவானுடைய திவ்ய மங்கள நாம சங்கீர்த்தனத்தோடு தொடங்கியிருக்கிறோம். இந்த நாம தாமரைகளை பாத தாமரைகளில் சமர்ப்பித்து விட்டோம். இன்றைக்கு மறுபடியும் பகவானுடைய வாயிலிருந்து உச்சிஷ்டமாக வந்த ஒரு உபதேச பிரசாதத்தை பார்ப்போம். பகவானிடம் சன்னதி திரு வீட்டில் ஒரு ஆஸ்திரேலியன் வந்திருந்தார். அவர் பகவானிடம் கேட்டார், சுவாமி, இந்த சம்சாரத்தில் நாங்கள் உழன்று கொண்டே இருக்கிறோம். அட்டாச்மெண்ட் அட்டாச்மெண்ட் என்று சொல்வார்களே, எங்களால் அதை விட முடியவில்லை, இதற்கு என்ன செய்வது என்று கேட்டார். நிறைய பேர் எங்கள் ஆசிரமத்துக்கு வருகிறார்கள், எல்லோரும் குடும்பஸ்தர்கள். எப்பொழுதும் குழந்தைகளை பற்றிய கவலை, அவர்கள் எதிர்காலத்தை பற்றிய கவலை, பணக்கவலை எல்லாம் மனக்கவலையாகிறது. அவர்களும் அதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறார்கள். இதற்கு பகவான் என்ன பதில் சொன்னார்? அவருடைய கையை பிடித்து கொண்டார். சதா நீ கடவுளை நினைத்து கொண்டே இரு, உனக்கு எது இயற்கையோ அந்த இயற்கையின்படி நினைத்துக்கொள், யாரையும் காப்பி அடிக்காது. உன்னுடைய சுபாவத்திற்கு ஏற்றது எதுவோ அந்த மாதிரியான ஒரு சாதனையை எடுத்துக்கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் கடவுளோடு நீ தொடர்பு கொண்டே இரு. பிறகு நீ எது செய்தாலும் அதை நான் இறைவனுக்காக செய்கிறேன், இறைவனுக்காக செய்கிறேன் என்ற நினைப்போடு செய், இது போதும். கொஞ்சம் கொஞ்சமாக மனது மற்றவர்களோட சம்சார சமுத்திரம் என்று சொல்கிறோம் அல்லவா, சம்சார சகதி என்றும் சொல்வார்கள், அதில் உழண்டு உழண்டு கொண்டிருக்கும் மனது சிறிது சிறிதாக இறைவனிடம் ஈர்க்கப்படும். பிறகு தானாகவே மனம் தள்ளி நின்று ஒவ்வொருவருக்கும் எது வேண்டுமோ அதை செய்ய முடியும். அதே சமயம் நம் மனம் வீக்காகாமல் இருக்கும், நலிவடையாமல் இருக்கும் என்று பகவான் அவரிடம் சொன்னார். அதை நான் நோட் பண்ணி கொண்டேன். ஆக இரண்டே விஷயங்கள், கடவுளை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி நினைத்து கொண்டிருக்க வேண்டும்? நமக்கு எது இயற்கையோ அது. பகவான் நமக்கு சொல்லியிருக்கிறார், அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அந்த நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் அந்த நாமையினுடைய இருப்பு நம்மிடம் வருகிறது. அந்த நாமையினுடைய இருப்பானது நமக்கு எது தேவையோ அதை செய்து கொடுக்கிறது. நம்மை சிறிது சிறிதாக உலகத்தில் என்று பிரித்து இறைவனை நோக்கி மனதை தள்ளுகிறது. பிறகு அவரவர்கள் குடும்பத்தில் இருந்தாலும் நாம் யாருக்கு என்ன சேவை செய்தாலும், ஒரு மனைவி கணவனுக்கு செய்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு செய்தாலும் சரி, இருவரும் குழந்தைகளுக்கு செய்யும் பொழுதும் சரி, அல்லது அலுவலகத்திற்கு சென்று அங்கு வேலை செய்தாலும் சரி, இந்த ஒரு பாவனை, நான் பகவானுக்காக இதையெல்லாம் செய்கிறேன், நான் யாருக்கு என்ன செய்தாலும் அது அவர்கள் உள்ளிருக்கும் பகவானுக்காக, என்னுடைய பகவானுக்கு அது சென்று சேரும். என்னுடைய ஒவ்வொரு செயலும் சொல்லும் பகவானை சென்று அடையும். பகவானுக்காக நான் ஒரு முறை பகவான் இப்படியே சொன்னார். ஒரு பெண்மணி வந்து, எனக்கு சமயமே இல்லை உங்களை நினைப்பதற்கோ உங்கள் நாமத்தை சொல்வதற்கோ, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர் சொன்னார், திருவண்ணாமலையில் இருக்கும் இந்த பிச்சைக்காரனுக்காக நான் வாழ்கிறேன் என்ற ஒரு நினைப்பை மட்டும் நீ வலிவுபடுத்திக்கொள். எது செய்தாலும் இந்த பிச்சைக்காரனுக்காக செய்கிறேன், இந்த பிச்சைக்காரனுக்காக செய்கிறேன் என்று நினைத்துக்கொள், அது போதும், மற்றவற்றை என் தந்தை பார்த்து கொள்வார் என்று. ஆக நமக்கு எது இயற்கையோ, நம்மில் பெரும்பாலோருக்கு இயற்கை இறைவனுடைய நாமத்தை சொல்வதுதான். அந்த நாமத்தை சொல்ல வேண்டும் என்றுதான் நம்முடைய பகவான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஒரு முறை இரண்டு சுவாமிகள் வந்திருந்தார்கள் பகவானிடம். அதில் ஒருவர் பகவானிடம் கேட்டார், பிராமி ஸ்திதி என்றால் என்ன? உடனே பகவான் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? ஓ, இந்த பிச்சைக்காரனுக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த பிச்சைக்காரனுக்கு மோட்சம் என்றால் என்ன என்று கூட தெரியாது. இந்த பிச்சைக்காரனுக்கு பப்பா ராமதாசர் ராமநாமத்தை கொடுத்தார். பிறகு சொன்னார், இந்த ராமநாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு என்று. இது ஒன்றுதான் இந்த பிச்சைக்காரனுக்கு தெரியும். நம்முடைய குருவானவர் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறாரோ அதை நாம் செய்தால் போரும், இன்னொருவரை நாம் காப்பி அடிக்கக்கூடாது. நம் மனம் உலக விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆத்ம விசாரம் செய்வது அல்லது ஆழ்ந்த தியானம் செய்வது என்றெல்லாம் இருக்கிறது பயிற்சிகள். ஆனால் அதற்கு ஒரு முதிர்ச்சி வேண்டும், அதற்கு ஒரு தூய்மை வேண்டும். அந்த தூய்மை இருந்தால் மட்டுமே நமக்கு ஆழ்நிலை தியானமும் சித்திக்கும் அல்லது ஆத்ம விசாரமும் சித்திக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி அந்த தூய்மை கிடைக்க வேண்டும். நம்முடைய மனம் உலக விவகாரங்களிலிருந்து விடுபட வேண்டும். பற்றற்ற நிலையிலேயே குடும்பத்தை நடத்த வேண்டும், வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று இருக்கும் பொழுது நமக்கு நம்முடைய பகவான் என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறாரோ, பகவான் அங்கிருந்த ஒருவர் அந்த இரண்டு சுவாமிகளிடம் கேட்டார், ஸ்வரூப தியானம் என்று சொல்கிறார்களே அது என்ன என்று பகவான் எதிரிலேயே கேட்டார். உடனே பகவான் அவரை பார்த்து, உனக்கு எதற்கு அதெல்லாம் ஸ்வரூப தியானம்? உன்னுடைய குரு உனக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாரோ அதை மட்டும் செய்து வா, அது போதும். குருவானவர் உன்னை தன்னுடைய பெருநிலைக்கு எடுத்துச் செல்வார். அவரால் தான் அதை செய்ய முடியும். ஆக அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? குருவானவர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாரோ, நம்முடைய இயற்கையை ஒட்டி தான் அவர் அதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆக நம்முடைய பகவானுடைய நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். திருவண்ணாமலையில் இருக்கும் இந்த தெய்வீக பிச்சைக்காரருக்காக நாம் வாழ்கிறோம் என்று ஒவ்வொரு மூச்சையும் விடுவோம். நாம் ஒருவருக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து கொடுத்தால் கூட, இந்த டம்ளர் தண்ணீரானது, இந்த சேவையானது என்னுடைய குரு பகவானுக்கு போய் சேரும் என்ற நினைப்போடு செய்வோம். பகவான் சொன்னது போல் நம்முடைய மனமானது இந்த குடும்பத்திலேயே இருந்தாலும் அதில் உழலாமல் இருக்கும். நாம் பற்றற்று ஒரு நன்மையை செய்யும் பொழுது அது ஒரு பெரும் வடிவெடுக்கும். அதற்குரிய நன்மையும் ஒரு பெருநிலையில் இருக்கும். இல்லையென்றால் கவலை ஒன்றுதான் நம் மனதை எப்பொழுதும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கும். அந்த கவலையே நம்முடைய ஸ்ட்ரெங்காக மாறிவிடுவதையும் நான் பார்க்கிறேன். ஆக திரும்ப திரும்ப பகவான் சொன்னது, அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பது அவருடைய நாமம் ஒன்றுதான். அந்த நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே செய்கிறேன் என்ற நினைப்போடு நம்மை பகவான் அவருடைய பெருநிலைக்கு எடுத்து சென்று விடுவார். ஜெய் Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru.
Whatever exists is one life, unity. Nothing is separate, nothing isolated. This beggar is related to the sun, to the moon, to the infinite cosmos. This beggar is not limited to this pot.